Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களுடைய பத்திரம் வந்து தொலைஞ்சு போச்சு, உங்களுக்கு வந்து சர்வே நம்பர் மட்டும் தெரியும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அந்த பத்திரத்தோடைய நகலை வாங்க முடியுமா அப்படிங்கிறத பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிலர் தங்களது சொத்து பத்திரத்தை வந்து தொலைஞ்சிருப்பாங்க. இல்லை உங்களுடைய தாத்தா பாட்டி பெயரில் வந்து சொத்து இருந்திருக்கும். இப்போ வந்து அந்த பத்திரம் வந்து மிஸ் ஆகிருக்கும், அவங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்தில். உங்களுக்காக வந்து உங்களுடைய சொத்து பத்திரம் கிடைக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு நம்ம போடுற இந்த வீடியோ வந்து தெளிவாகவே புரியும். அதே மாதிரி உங்களுக்கு சர்வே நம்பர் தெரிஞ்சிருக்கு தெரியலை அப்படிங்கிறத பற்றியும் மேட்ரு இல்லை, அதையும் எப்படி அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து சர்வே நம்பர் தெரிஞ்சால் நம்ம எப்படி பண்ணலாம், தெரியலைன்னா நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உங்களுடைய சொத்து பத்திரம் தொலைஞ்சிருக்கு அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து உங்களுடைய சொத்து பத்திரம் தொலைந்திருக்கு அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஓகேயா? அதாவது வந்து பத்திரம் தொலைந்து போனால் புகார் அளிக்க வேண்டும். எங்கே அப்படின்னா வந்து உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனில். ஓகே, போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து நீங்கள் வந்து புகார் கொடுக்கணும். புகார் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நீங்கள் காவல்துறை அதிகாரிக்கு புகார் கொடுக்கும்போது எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லி ஒன்று ஃபைல் பண்ணுவாங்க. ஓகேயா? அந்த எஃப்ஐஆரை நீங்கள் பத்திரமா கண்டிப்பாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த முதல் தகவல் அறிக்கை நகலில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்ன நியூஸ் பேப்பரில் வந்து ஆடு போடுவாங்க, இந்த மாதிரி வந்து இந்த சொத்து பத்திரம் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆட் மாதிரி போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து உங்களுடைய நீங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணீங்க தெரியுமா, அந்த நாள்லேருந்து 60 நாள் உங்களுக்கு கவுண்ட் டவுன். ஸோ 60வது நாள் வரை உங்களுடைய சொத்து பத்திரம் கிடைக்கல அப்படின்னா வந்து இந்த மாதிரி சொத்து பத்திரம் வந்து கிடைக்கல, இது வந்து மிஸ் ஆனது வந்து உறுதி செய்யப்படுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் வந்து அந்த 60 நாளாவது வந்து நீங்கள் வந்து உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனில், எந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களோ அங்கே போய் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளில் வந்து பத்திரம் கண்டுபிடிக்க முடியவில்லை அல்லது தொலைந்தது உறுதி அப்படிங்கிற மாதிரி ஒரு சான்று வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாங்கணும். ஓகேயா? அந்த சர்டிஃபிகேட்டையும் வாங்கிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எஃப்ஐஆர் காப்பியும் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பத்திரம் வந்து மிஸ் ஆனதுக்காக உறுதி செய்யப்பட்ட சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வச்சுருக்கணும். ஓகே, இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டையும் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து சர்பதிவாளர் அலுவலகம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, ரிஜிஸ்ட்ரேஷன், அங்கே வந்துட்டு போகணும். அங்கே போய் இந்த மாதிரி ரெண்டு சான்றிதழ், அதாவது வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் தொலைஞ்சது, சாரி உங்களுடைய பத்திரம் தொலைஞ்சதுக்கான சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் வந்து எஃப்ஐஆர் காப்பி, இதை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு மனு கொடுத்து நீ இந்த மாதிரி எனக்கு வந்து டூப்ளிகேட் பத்திரம் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு டூப்ளிகேட் பத்திரம், அதாவது வந்து உங்களுடைய நகல் பத்திரத்தை வந்து அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேயா, அந்த சர்பதிவாளர் அலுவலகம் போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நகல் பத்திரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அந்த காவல்துறை அளித்த சான்றிதழ் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு நகல் பத்திரத்தில் வந்து கையொப்பமிடுவாங்க. ஓகேயா, ஸோ நீங்கள் வந்து அந்த சர்பதிவாளர் அந்த நீங்கள் எஃப்ஐஆர் காப்பி இதெல்லாம் கொண்டு போகிறீங்க தெரியுமா, அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு பத்திரம் கொடுக்காங்க இல்லையா, இதுதான் வந்து இனிமேல் அசல் பத்திரம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து சீல் குத்தி இந்த நகல் பத்திரத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதிலிருந்து அவங்களுக்கு நகல் பத்திரமாக கொடுக்காங்க தெரியுமா, அதுதான் அசல் பத்திரம் அப்படின்னு சொல்லி கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேயா, இப்போ வந்து இறந்து போன தாத்தா பாட்டி பேர்லேயோ இல்லை அப்பா அம்மா பேரில் யார் பேர்லேயோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்திரத்தை நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா வந்து அந்த பத்திரமும் சேம் ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஒன்று, சொத்து பதிவு செய்யப்பட்ட சர்வதிவாளர் அலுவலகம், உங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ணால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். ஓகேயா, அதுக்கப்புறம் கிராமம், வார்டு, பிளாக் ஆகிய எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ இந்த எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஈஸி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஈஸிலேயே உங்களுடைய சர்வே நம்பர் எல்லாமே வரும். ஓகேயா, அதுக்கப்புறம் வந்து இந்த சொத்து வந்து யார் பேரில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த அதனுடைய சர்வே எண் எல்லாமே பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய நகலை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து அவங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுடைய வாரிசு சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து அவங்க தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அவங்களுடைய வாரிசு சர்டிஃபிகேட் இது எல்லாத்தையுமே வச்சுருக்கோங்க. ஓகே, அப்பா அம்மா பாட்டி அல்லது தாத்தா பெயரில் தொலைந்து போச்சுன்னா உங்களுக்கு சர்வே நம்பர் எதுவுமே தெரியாது, அந்த பற்றின டீட்டெயில்ஸ் தெரியாது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டக்க வந்து அந்த லேண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா வந்து அவங்க இதில் வந்து உங்களுடைய லேண்டு வந்து எந்த சர்வே நம்பர் இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணி அதே மாதிரி வந்து நீங்கள் சொத்து ஆவண எண்ணையும் வருடத்தையும் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அதுக்கான நகலை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சர்வதிவாளர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த இதுக்கு வந்து பணம் எவ்வளவு தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் போய் அப்ளை பண்ணும்போது தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு வந்து எக்ஸாக்டாக இவ்வளோ தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல வேண்டியது தெரியாது. அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஒர்க் எஃபர்ட் போட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய தொலைந்து போன சொத்து பத்திரம் வந்து கிடச்சிரும். ஓகேயா? இதுதான் வந்து ஒரு ஈஸியான மெத்தட். ஓகே, இப்போ வந்து பத்திரம் தொலைஞ்சு போச்சு, அதனால் வந்து எனக்கு தேவையில்லை, நான் இருக்கிறதுல இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. பத்திரம் மிஸ் ஆனுச்சு அப்படின்னா வந்து அது கண்டிப்பாகவே ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது ஒரு எஃபெக்ட் காட்டும். அதனால் நீங்கள் வந்து பத்திரத்தை வந்து ஈஸியாகவே எடுக்கலாம். அதை பற்றியும் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே போதும். அந்த கம்ப்ளைண்ட் மூலியமாக எஃப்ஐஆர் காப்பி, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பத்திரம் தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட், இது மட்டும் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து சர்பதிவாளர் அலுவலகத்தில் வந்து நகல் பத்திரம் வாங்கிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும், அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.